எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு விளாக் தான் பார்க்க போகிறீங்க. என்ன விளாகுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி டே வந்து சுமாராக தான் போச்சு. நேற்று ஹார்ட் ஒர்க்கு பண்ணதுனால நேற்று வந்து ஒரு அவசர துணிங்கிறதுனால விடிய விடிய உட்காந்து தைச்சி கொடுத்துட்ருந்தேன். அதனால் இன்றைக்கி சிம்பிளாக வந்து ஹெல்த்தியாக டிஷ்ஷு செஞ்சு இன்றைக்கி நேரத்தை ஓட்டிட்டேன். எப்பவும் மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால ஏதோ சூடாக செஞ்சு சாப்பிட்லான்ட்டு இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ஒரு கருப்பு உளுந்தில் ஒரு புட்டு தான் செஞ்சு வச்சுருந்தேன். அதை தான் சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது கருப்பு உளுந்தில் செஞ்சதான அந்த உளுந்து வாசம் கொஞ்சம் கூட வரல, அவ்வளோ நல்லா இருந்தது. இதுதான் இன்றைக்கி மெ மதியத்துக்கு லஞ்சாக இருந்தது. அப்புறம் ஒரு டீ வச்சு குடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் காலையில் டீ வைக்கும்போதே பார்த்தா கொஞ்சம் பால் கம்மியாக தான் இருந்தது. சரி அப்புறம் போய் வாங்கிக்கலான்னு இந்த மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால வெளியே போகணுன்னால கஷ்டமாக இருக்குது. நான் அந்த பக்கம் மார்க்கெட் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட்டை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது நேற்று வாங்கிட்டு வந்த பாலுங்கிறதுனால ஒரு ட கிளாஸோடு முடிஞ்சது. நைட்டு ஒரு கிளாஸ் தான் இருந்திருக்கும் போலருக்கு, நான் கவனிக்கவே இல்லை. ஆனால் சூடாக டீ வச்சு குடித்தா நல்லாயிருக்குமேன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே போயிடுச்சு நேரம். அப்புறம் பார்த்தா சரி வேண்டாம், அப்புறம் சாயங்காலமாக வச்சுக்கலாம், பையன் தூங்கிட்டு இருக்கான், எந்திரிச்சிட்டு வந்ததும் வச்சு குடிச்சிடலான்ட்டு இருந்தேன். அது வரைக்கும் இந்த பாத்திரத்தை எல்லாம் விளக்கி வச்சுட்டு கிச்சனை சுத்தப்படுத்திடலாம் அப்படின்னு கிச்சனெல்லாம் சுத்தப்படுத்திட்டேன். பா ஆறு மணி ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் மகன் வந்து எந்திரிச்சு வந்த பாடு காணோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு இருக்கும், அப்போ தான் எந்திரிச்சு வந்தார். நான் இதெல்லாம் பாத்திரத்தையெல்லாம் நான் ஸோ ஒரு ஆளுக்கு எப்படி டீ வைக்கிறது, ஒரு ஆளுக்கு எப்படி டீ வைக்கிறதுன்ட்டு அஞ்சு மணிக்கு குடிக்க வேண்டிய டீயை எட்டு மணிக்கு தான் குடிக்கலான்னு நினச்சேன். அதுவும் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. இப்போ வந்து மறுபடியும் எல்லாம் வந்து எல்லாம் சுத்தப்படுத்திட்டு இந்த மழை காலத்துக்கு துணி காய வச்சு எடுக்கிறது பெரிய வேலையாக இருக்குது. அதை ரெண்டு நாளாக ச காய வச்ச துணியெல்லாம் சேர்த்து வீட்டுக்குள்ளேயே எல்லாம் சேர் மேலே அது கொடி மேலே அப்படி இப்படின்ட்டு போட்டு காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து மடித்து வச்சிடலாம். அப்புறமா ஒரு ஆளுக்கு மட்டும் இது சமைக்கணும், ஒரு ஆளுக்கு மட்டும் டீ வைக்கணுன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சரி பையன் நைட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு தூங்கிட்டுருக்கான். சரி இன்றைக்கி லீவு நாளுங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகவே எந்திரிப்பான். நானும் வந்து நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு டீ, இந்த மழை காலத்துக்கு டீ பஜ்ஜின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். காலையில் பஜ்ஜியும் சுட்டேன், அதுவும் அதுவும் சாப்பிட்டோம். பையன் வந்ததுமே பஜ்ஜி செஞ்சு கொடுத்தேன், அதையும் சாப்பிட்டுட்டு அவங்க தூங்கிட்டாங்க. இப்போ நான் வந்து துணியை மடித்து வச்சுட்டு டிவி பார்த்துக்கிட்டு துணியை மடித்து வச்சுட்டு, அப்போவும் ஒவ்வொரு துணியெல்லாம் ஈரமாக இருந்தது, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு காஞ்சது மட்டுமே ஒவ்வொன்றா எல்லாம் மடித்து மறுபடியும் எல்லாம் சேர் மேலே டேபிள் மேலேன்னு போட்டு காய வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். வேறு என்ன, மழை பெஞ்சிட்டே இருக்கனால இதுதான் பெரிய தொந்தரவாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ சரி பையன் எந்திரிச்சு வந்துட்டான், சரி இப்போ டீ வைக்கலான்னு பார்த்தேன். நைட்டு எட்டு மணி ஆகிடுச்சி. டிஃபன் செஞ்சு சாப்பிட்ற நேரத்தில் போய் டீ வச்சு குடிக்கலாம் அப்படின்ட்டு அந்த டீ பிரச்சனை தான் இன்றைக்கி பெரிய வேலையாக இருந்தது எனக்கு. ஏன்னு தெரியல, ஒன்று நினச்சிக்கிட்டே இருந்தால் அதை கரெக்டாக செஞ்சு முடிக்கணும். அந்த மாதிரி செய்ய மாட்டேன். நான் போய் பால் வாங்கணுமே போகிறதுக்கு கொஞ்சம் சலுப்பட்டேன். அது பார்த்தா எப்படி ஒரு டென்ஷனை வந்து ஏற்படுத்திடுச்சு. சரின்ட்டு போய் டீ வைக்கலான்னு பார்த்தா பால் ரொம்பூன்னு இருந்தது. எனக்கு அப்படியே கடுப்பாயிடுச்சு. ஏன் நைட்டு இப்போ மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. அரை டம்ளர் பால் தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டியாக இருக்குது. கொஞ்சம் நேரம் டிப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி இது பண்ணிவிட்டு எனக்கு சரி ஒரு டம்ளர் முக்கால் டம்ளர் பால், அது இந்த பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அந்த ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு தான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அது ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா முக்கால் டம்ளர் தான் இருந்தது. அப்பயும் நான் முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி தான் டீ கொதிக்க வச்சேன். அது என்னடான்னா கரெக்டாக ஒரு கிளாஸ் தான் வந்தது. எனக்கு அப்படியே சரியான கடுப்பாயிடுச்சு. ஏன் இப்படி ஒரு டீக்காக இன்றைக்கி எப்படி ஒரு டென்ஷன், ஒரு கடைக்கு போகிறதுக்கு சலுப்பட்டுக்கிட்டு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு அதுக்கு இவ்வளோ வேலையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது என்னென்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, மளிகை கடை. அங்கே போனால் அங்கே ஒரு நாய்க்குட்டி வந்து நாய் வந்து குட்டி போட்டிருக்கு. போகும்போது நாம் பாட்டுக்கு போனாலே கடிக்க வருது. அந்த பயத்துக்காகவே நான் வந்து பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு போகல. இல்லைன்னா கொஞ்சம் தூரமாக போகணும். அது இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால போகவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ அவ்வளோ இதாக வச்சு டீ வச்சு பார்த்தா ஒன்றரை டம்ளர் வந்தது. பால் முக்கால் டம்ளர், தண்ணி முக்கால் டம்ளர். பார்த்தா கரெக்டாக ஒரு டம்ளர் வந்துச்சு. எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. என்னடா அது காலையிலேருந்து ஒரு டீக்கு தவமாக தவம் இருந்தும் இப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டு. இது என் மகனுக்கு தெரிஞ்சால் என் மகன் குடிக்க மாட்டான். சரிம்மா நீ குடி, எனக்கு வேண்டாம். இப்படியே ஒரே அன்பு போராட்டமாக இருக்கும். நீ குடி நான் குடின்னுட்டு சொல்லிட்டு ஒரே அன்பு போராட்டமாக இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ண, ஒரு கால் டம்ளர் மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சத்தை கொண்டு போய் என் மகனுக்கிட்ட கொடுத்துட்டேன். நான் குடிச்சிட்டேன். எப்பயுமே ஒட்டுக்காக தான் உட்காந்து குடிப்போம். எங்கம்மா நீ குடிக்கலையான்னு பையன் கேட்டான். நான் குடிச்சிட்டேன்ப்பா, உள்ளேயே குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் காலையில் அந்த பஜ்ஜி சுட்ட மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்து மறுபடியும் ரெண்டு மிளகா இருந்தது, அதை வந்து போட்டு பஜ்ஜி ரெடி பண்ணி அந்த டென்ஷன் இதில் குறைச்சிட்டேன். ரெண்டே ரெண்டு பஜ்ஜி தான் கிடஞ்சது. மீதி இன்னும் மாவு இருந்தது. அது வந்து நைட்டு வந்து சாப்பிடும்போது வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு வெங்காய பஜ்ஜியாக சுட்டுட்டோம். இன்றைக்கி ஒரே பஜ்ஜி பஜ்ஜியாக சாப்பிட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா மொறு மொறுன்னு இருந்தது. இன்றைக்கி செஞ்ச ரெண்டு டிஷ்ஷுமே நல்ல டேஸ்ட்டு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. இதில் பெருசாக இருக்கிறது எனக்கு, சின்னதாக இருக்கிறது என் மகனுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா அவங்க டீ குடிச்சிட்டாங்களே, அவ்வளோதான். இது வந்து நேற்று நைட்டு செஞ்சது தான். ஊர்லேருந்து அனுப்பிச்சிருந்தாங்க பார்சலு, உடனே வேணும்ன்ட்டு. இது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே தான் வந்துச்சு. அதுக்கு லைனிங் எடுத்து அதை தண்ணியில் போட்டு அது அயன் பண்ணி இது பண்ணுறதுக்கெல்லாம் அது இல்லாமல் ஒரு டிசைன் தைக்கணும். அது எப்படி இந்த புடவைக்கு இந்த டிசைனுக்கு எப்படி தைச்சா நல்லாயிருக்கும்னு நாமளே அது வந்து திங்க் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பார்ட்ரு வந்து நல்லா இருந்தது, பெரிய பெரிய பார்ட்ரு இருந்தது. அது வந்து எப்படி வச்சு தைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா இந்த மாதிரி வச்சு தைச்சேன். இது வந்து கோபுர டிசைன்னு சொல்லுவோம். நாம் தைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண புல்வாயில் துணி மட்டும்தான் தைச்சி பழகணும். இப்போல்லாம் அப்டேட்டு நிறைய டிசைன் வந்துருச்சு, அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதெல்லாமல் நம்ம கற்றுக்குறோம் அப்படி ஒன்றும் இல்லை. நம்ம என்ன கற்றுக்குறோமோ அதிலிருந்து நாம் இது இப்படி தான் வரும், பேசிக் ஒன்று தான், இது இப்படி தானே வரும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். அந்த பார்டர்லேயே அந்த இது கயிறு டக்குன்னு வராது, டாசில் வச்சுட்டேன். எவ்வளோ அழகாக வந்திருந்தது. ஆனால் அது கற்பனை பண்ணணும், யோசிக்கணும். இது பார்த்திங்கன்னா கை பாருங்கள், செமி பப்பு வச்சுருக்கேன். பின்னாடி வந்து க்ளோஸ் நெக்கு, க்ளோஸ் நெக்கில் கோபுர டிசைன் அவ்வளோ சூப்பராக வந்தது. இது திங்க் பண்ணி கட் பண்ணி எப்படி இதை வந்து அட்டாச் பண்ணுறது, இந்த பார்டர் வேஸ்ட்டும் ஆகக்கூடாது, அது அந்த அளவுக்கு ரவுண்டும் கரெக்டாக வரணும். இதெல்லாம் யோசிக்கவே எனக்கு டைம் நிறைய வேணும். ஏன்னா நாம் தைக்கும்போது யாராக இருந்தாலும் அப்படி கற்றுக்கிறது இல்லை, ஒரு நாலேஜில் தான் கற்றுக்கிட்டு இந்த மாதிரி டிசைன் எல்லாம் வடிவமைக்கிறோம். ஃபேஷன் டிசைன் பொறுத்த வரைக்கும் இப்படி தான், ஒரு கண்டுபிடிப்பு தான். அப்படி தான் நாம் வந்து கற்றுக்கும் போது நான் சாதா ப்ளவுஸில் தான் கற்றுக்கிட்டேன். ஆனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து ஒரு பார்த்து ஒரு கற்பனையில் தான் அந்த வந்து எப்படி வரணும் அப்படின்னு கட் பண்ணி தைச்சி இதன் ஊருக்கும் பார்சல் அனுப்பிச்சியாச்சு. அவங்க போட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.